சுழிலாம் எப்படிண்ணா?
வெளியில எதுவும் உச்சபட்சம்
எதுவுமே கிடையாது. ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க மாட்டுக்கு? எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு? எத்தனை பல்லுங்க? இல்லை சரி, சேர்ந்துச்சுங்களா? எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
ஐயா 85 சொல்கிறேன் ஐயா.
85ங்களா? எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
75,000.
ரெண்டுமே சேர்த்துங்களா? எதுக்கு? வண்டி மாட்டுக்கு தானே? வண்டி மாட்டுக்கு, பரம்புக்கு இந்த மாதிரி தான். அண்ணா, எந்த ரக மாடுண்ணா இது? அதாவது மாட்டுக்கு பேர் சொல்லுவாங்களே, அதில் மாட்டுக்கு பேருனா அந்த மேற்கத்திய மாடு அந்த மாதிரி சொல்லுவாங்களே, மேற்கத்திய மாடுங்களா?
வண்டி மாடு தான். மேரித்து மாடு தான்.
ம், சரிண்ணா. எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
8 பல்லு சரியாயிடும்.
எல்லாம் பல்லு சரியாயிடுச்சுங்களா? சரி சரி, ஓகேண்ணா. சுழிலாம் எப்படிண்ணா அந்த மாட்டுக்கு?
சுழியெல்லாம் கரெக்டாக தான்.
சுழிலாம் கரெக்டாக இருக்குது. எவ்வளோ சொல்கிறீங்க மாட்டுக்கு ரேட்டு விலை?
1.10.
1.10ங்களா? மேய்ச்சல்னா மேய்ச்சல்லாம் எப்படி இருக்கும்?
மேட்ச் நல்லா மேயும்.
ம், மேய்ச்சல்லாம் எப்படி சொல்கிறது? எதை போட்டாலும் மேயின்னு சொல்லுவாங்களே, அப்படி தானே? இல்லை,
எதை போட்டாலும் தின்னணும். ஏன்னா மேல்நாட்டு மாடா இது, இங்கே நாட்டு மாடு கேட்குற மாதிரி தின்னோம்.
அதுதான் கேட்குறேன். ஆ, ம்.
ஏன் நீ கூடண்ணா?
ஐயா வணக்கம், கேட்குதுங்களா?
வணக்கம். நான் நடக்கிறோம்.
சரி சரிங்க ஐயா. என்ன மாடுங்க ஐயா அது? ஆ, காளை மாடு தான். என்ன ரகம்?
அதான் செவில் மாட்டு சொல்லு.
செவில் மாடுங்களா? ஆ ஆ. எத்தனை பல்லுங்க ஐயா மாட்டுக்கு?
4 6.
4 6ங்களா? ம் ம். சுழிலாம் எப்படிங்க ஐயா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒரு ஒன்றும் இல்லை.
ஆஹா, நல்லா
மேய்ச்சல்லாம் எப்படிங்க? ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
1.20 1.10 ஒன்று.
1.20 1.10ங்களா? நான் சொல்கிறேன்.
ஆ சரி.
ஆ ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம் ஐயா. ஆ
நம்ம மாட்டுக்கு ரகம் சொல்லுங்க ஐயா.
இது மணப்பாறை சைஸு.
மணப்பாறை சைஸுங்க. மாட்டு பேர் மணப்பாறை சைஸு.
ஆமாம், மணப்பாறை சைஸு.
ஆ சரி சரிங்க. எத்தனை பல்லு ஐயா மாட்டுக்கு?
இது பல்லு 8 பல்லு.
ரெண்டு மாட்டுக்குமே வா?
ஆ 2 மாட்டுக்கு 8 பல்லு.
ம் ம் ம். மேய்ச்சலெல்லாம் எப்படிங்க ஐயா?
மேய்ச்சல்லாம் அருமையாக மேயும்.
ஆ,
தொட்டிக்கிட்டு க்ளீனாக சாப்பிடும்.
தொட்டி எல்லாமே தவிடுங்களும்.
ஆ நல்லா அழகாக சாப்பிடும்.
ஆ ஓகேங்க ஐயா.
இது வண்டி எங்கே வேணாலும் ஆட்டாசமாக எங்கே வேணாலும் போகும்.
ஆ, எவ்வளோ அந்த சும்மா சொல்லுவாங்களா எவ்வளோ இருக்கிற மாதிரி அந்த மாதிரி எதா
ஆ அதெல்லாம் எந்த இது விட்டா அது மாதிரி இசுக்கு போக மாட்டேன்.
இத்தனை போய்டும். ஆ ஆ, 1.20 சொன்னீங்களா?
விலை 1.20 சொன்னோம்.
எத்தனை இது எத்தனை சுழியில் எப்படிங்க ஐயா இது?
சுயிகளை எது ஒரே ஒரு சுய் தான் அது.
ஒரே சுழிங்களா?
ஆமாம், அதுக்கு ஒரே சுய் தான்.
ம் ம்.
ஆ சரி.
ஓகே, நன்றிங்க ஐயா.
ஆ.
அண்ணா வணக்கம். அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் கார்த்தி.
உங்கள் ஊருண்ணா?
சி மெய்யூர்.
ஆ ஓகேண்ணா. என்ன மாடு ரகம்னு சொல்லுங்கண்ணா.
மாடு சிவல் மாடு.
செவில் மாடுங்களா? ஆ எந்த ஊருண்ணா மாடு?
மாடு மெய்யூர்.
மெய்யூர் தானே? மெய்யூர் தான். நீங்களும் மெய்யூர் தானா? சரி சரிண்ணா. எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
6 பல்லு.
ரெண்டு மாட்டுக்குமா?
ரெண்டு மாடுக்கும்.
சூயிலாம் எப்படிண்ணா?
சுழிலாம் எதுவும் உச்ச பச்செல்லாம் எதுவும்
எதுவுமே கிடையாது. ஆ எவ்வளோ சொல்கிறீங்க மாட்டுக்கு?
75,000 சொன்னோம்.
ரெண்டுமே சேர்த்தா? ம் ம். மேய்ச்சல் எப்படிண்ணா? மேய்ச்சல் எப்படிங்க?
மேய்ச்செல்லாம் நல்லா மேயும்.
மேட்செல்லாம் நல்லா மேயும்.
வேலைக்கு நல்ல மாடு.
ம் ம். என்னென்ன வேலைக்கு கரெக்டாக இருக்கும்?
ஏர் ஓட்டும்.
ஆ ரெண்டு கரெக்டாக இருக்குங்களா?
ஏர் ஓட்டும்.
ம்
ஒரு 10 மூட்டை நெல் போட்டு போவோம்.
அப்படியா? அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சரி சரிங்க. ஓகே நன்றிண்ணா.
ஆ சரிங்க.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் ஐயா.
நான் உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
சக்கரவர்த்தி ஐயா.
உங்கள் ஊருண்ணா?
அரடாப்பட்டு ஐயா.
அரடாப்பட்டுங்களா? எங்கள் திருவண்ணாமலை பக்கத்துங்களா? ஆ ஆ ஓகேண்ணா.
திருவண்ணாமலை
இந்த மாட்டுக்கு பேருண்ணா ரகன்னு சொல்லுவாங்களே, இது மேற்கத்திய மாடுங்களா?
மேற்கு மாடு ஐயா.
ஆ ஆ. எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு? எத்தனை பல்லுங்க?
சரி, பல்லு சிறப்பு.
இல்லை சரி சேர்ந்துச்சுங்களா? ஆ எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
ஐயா 85 சொல்கிறேன் ஐயா.
85ங்களா? ஆ மேய்ச்சலுங்க எப்படிண்ணா? மேய்ச்சலுக்கு எப்படிங்க?
மேய்ச்சலுக்கு எல்லாம் மேய்ச்சல்லாம் நல்லா.
சரி இப்போ எந்தெந்த வேலை செய்யும் மாடு?
மாடு பரம்பு ஓட்டம், ஏர் ஓட்டம், டயர் வண்டி ஓட்டம், அனைத்து வேலையும் செய்யும்.
ஆ அடுத்த வேலை செய்யுங்களா? இல்லை இந்த மாட்டுக்கு இவ்வளோ தான் இழுக்க முடியுன்ற ஒரு லிமிட் இருக்குங்களா?
ஆமாம்.
இதுக்கு எவ்வளோ?
எதுக்கு
அதான் எவ்வளோ எவ்வளோ இழுக்குன்ற மாதிரி லிமிட் இருக்கா?
எல்லாம்
சரி சரிங்க ஐயா. விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
85 சொல்லியிருக்கேன்.
85ங்களா? சரி ஓகே நன்றிண்ணா. அண்ணா இந்த மாட்டு பேர் சொல்லுங்கண்ணா. அதாவது மாட்டுக்கு ரகம்னு ஒன்று இருக்குல்ல, மேற்கத்திய மாடு இந்த மாதிரி.
மேற்கத்தி மாடு தான்.
மேற்கத்திய மாடு தானா? ஆ சரி சரிங்கண்ணா. ஆ மாட்டுக்கு எத்தனை பல்லுண்ணா?
இது 4, அது 2.
அது 4 2ங்களா? ஆ ஆ எத்தனை சுழி சுழி இருக்குங்களா?
எதுவும் இல்லை,
சுழி இருக்குங்களா? ரெண்டு மாடு இல்லை இல்லையா? ரெண்டு மாடு கிடையாதுங்களா? சரி சரி.
சுத்தமான.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
75,000 வச்சு
ரெண்டுமே சேர்த்துங்களா? எதுக்கு வண்டி மாட்டுக்கு தானே? வண்டி மாட்டுக்கு பரம்புக்கு இந்த மாதிரி தான். ம் ம்.
ஏறு பரம்பு.
ஆ 75,000 சொல்கிறீங்களா? மேய்ச்சலுக்குண்ணா எப்படிண்ணா?
நல்லா மேயும்.
எல்லாம் தேர்ட்டி தானே?
தவிடு தனியாக.
இந்த கரம்பில் விட்டால் கூட பிரச்சனை இல்லை. ம்.